அனைவருக்கும் வணக்கங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம ஆடி பட்டத்துக்கு விதை விதைச்சிருக்கோங்க. இப்போ வந்து ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு விதை வந்து நான் வந்து தயார் பண்ணி விதைச்சிட்டேங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி விதைச்சதும் நல்லாவே இப்போ வந்துட்டுருக்குங்க. இதை தான் நான் சொன்னேங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு வந்து யூபிவிசியில் செஞ்சு ட்ரைன் செல் மேட்டை மேலே வச்சு அதுக்கு மேலே இப்போ பாட்டெல்லாம் வச்சுருக்கோங்க. ஏன்னா வந்து எனக்கு அடியில் வந்து ரொம்ப சேரும் சகதி ஆயிடுச்சுங்க, நத்தைப்பூச்சி நிறைய வந்துட்டனால. இப்போ நான் இது மாதிரி வந்து தயார் பண்ணி ஒவ்வொன்று தொட்டியும் அது மேலே வச்சுட்டேங்க. என் மாடி தோட்டம் ரொம்ப பெருசுங்க. இப்போ பெருசு அப்படிங்கறதுனால நான் நிறையவே ஸ்டாண்டு செய்கிற மாதிரி இருந்ததுங்க. அது இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணுற வேலை ரொம்ப பெரிய வேலைங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாமே அநேகமாக வச்சாச்சு. இன்னும் ஒரு சில இடங்கள்ல மாற்றணும். ஒவ்வொரு வாரமும் வந்து ஒரு 5-6 ஸ்டாண்டு தாங்க செய்ய முடியுது. செஞ்சு அது மேலே எல்லாத்தையும் இப்போ நான் மாற்றி வச்சிட்ருக்கேங்க. அந்த பேலட்லாம் எடுத்துட்டோங்க. ஒரு சில இடங்கள்ல இந்த பூச்செடி இருக்க இடங்கள்ல வச்சுட்டோம். மற்றதெல்லாம் எடுத்துட்டு இது புதுசாக நாங்கள் வந்து எல்லாத்தையும் வச்சிட்ருக்கோங்க. அதே மாதிரி ஏற்கனவே இருந்த செடிங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில செடிகள் மட்டும் நாங்கள் ஏன்னா நல்லா காய்ச்சிட்ருக்கு அதை விட்டுருக்கோம். மற்ற எல்லாமே எடுத்துட்டு இப்போ புதுசாக நாற்று வந்து நாங்கள் விட்டுருக்கோங்க. காய்கறியும் இப்போவும் தொடர்ந்து எங்களுக்கு வந்துட்டு தாங்க இருக்குது. இன்னும் அடுத்த மாதம் போச்சுன்னா நல்லாவே காய்கறி விளைச்சல் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கொடி உருளை எல்லாம் வந்து நான் வந்து நட்டு வச்சுருந்தேங்க. அதெல்லாம் இப்போ நல்லா மேலே நல்லா நீங்கள் உங்களுக்கு காட்டுறேன். நல்லாவே மேலே வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க. அதே மாதிரி மஞ்சள் எல்லாம் இந்த பொங்கலுக்கு வந்து நல்லாவே ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இதை தெரியுது பாருங்க. இதெல்லாம் கொடி உருளைங்க. கொடி உருளை பாருங்க, நட்டு வச்சு முளை வந்திருந்ததுங்க. போன வருஷம் விளைச்சல் கொடுத்ததை நான் எடுத்து வச்சு இப்போ நட்டிருக்கேங்க. எவ்வளோ அழகாக கடகடான்னு மேலே போக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அதே மாதிரி எல்லா இடங்கள்லையும் எனக்கு வந்து கரும்பு இருக்குது. மஞ்சள், இந்த மா இஞ்சி எல்லாம் இந்த ஜனவரிக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இஞ்சியும் வந்து நல்லா ரெடியாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைங்க, மர வெண்டைங்க. இது வந்து காய்க்கிறதுக்கே வந்து ஒரு 2 மாதம் ஆகுங்க. இப்போ நல்லா வளர்ந்துட்டு வராங்க, இனிமேல் காய்ச்சிரும். இது பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை விதை போட்டது. இதுவும் நல்லா மேலே வரைக்கும் வளர்ந்துட்டு போகிறாங்க. சீக்கிரமாக நம்ம காய் எதிர்பார்க்கலாம். பச்சை மிளகாயில் எல்லா வெரைட்டியும் நல்லா வந்துட்டுருக்குங்க. கோவக்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் காய்க்குது. இந்த மாதிரி பீர்க்கங்காய் இப்போ தான் நிறைய எடுத்தங்க, இன்னும் இருக்குது. இது வந்து நல்லா குண்டு பீர்க்கங்காய் இதையும் வந்து உள்ளுக்குள்ளார நிறைய இருந்தது, எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ விதை சேகரித்து திருப்பியும் போட்டிருக்கோங்க. ஆனாலும் இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து நல்லா பூ எடுத்துட்ருக்கு. பார்த்துட்டு அப்புறமா இதெல்லாம் வந்து எடுக்கணுங்க. இப்படி ஒவ்வொரு இடங்களையும் அவரை எல்லாம் முளைச்சி வருதுங்க. இப்படி நிறைய வந்து நம்மளுக்கு காய்கறிகள் கிடைச்சிட்டே தாங்க இருக்குது. இன்னும் பூச்செடிகளை தான் கொஞ்சம் நான் தயார் பண்ணணுங்க. பாகற்காய் கூட நல்லா வருதுங்க.
எல்லாமே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நல்லாவே கிடச்சிட்ருக்குங்க. மிக்க நன்றிங்க.